ரீசெண்டாக ஒரு விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ணேன், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனிலேயோ ஒரு பிஸ்னஸ்லேயோ ஒரு வாழ்க்கையில நீங்கள் வாழும்போது உங்களை நாலு பேர் பார்த்துட்டே இருப்பாங்க, நீங்கள் நாலு பேர்த்த பார்த்துட்டே இருப்பீங்க. இங்க என்ன வருதுன்னா, உன்னைய விட ஸ்மார்ட் கம்மியாக இருப்பான், உன்னைய விட ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் கம்மியாக போடுவான். ஆனால் அவன் உன்னைய விட செமையாக வந்து முன்னேறிட்டு போயிட்டே இருப்பான். ஒரு ஆஃபீஸே எடுத்துக்கலாமே, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா நிறைய பேத்துக்கு ஒரே கியூரியாசிட்டியாக இருக்கும், உனக்கு எப்படி ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, நம்ம பண்ணதில் பாதியோட பண்ணலையே, நம்ம நாலேஜ் கூட உனக்கு இல்லையே, நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் கூட உனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிப்பாங்க. இங்கே தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். ஒருத்தன் வளர்றதுக்கு, ஒருத்தன் முன்னேறதுக்கு வந்து நாலேஜ், இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் தேவையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஒருத்தன் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப யோசிக்காம ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனிலே இருக்கீங்க, ஒரு பிஎஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ப்ரொமோஷனுக்கு போகும்போது எல்லாருக்கும் சேம் நாலேஜ் இருக்கும். ஆனால் யார் அதை ரேஸில் முந்துறா அப்படின்னா, யார் ரிஸ்க் எடுக்கிறா, யார் ரொம்ப யோசிக்காமல் இருக்கான்னா. ஒரு வேலை வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரொம்ப டூ மச் கொஷின்ஸ் கேட்கறது, டூ மச் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறது, டூ மச் நாலேஜை போடும்போது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்களா, அதே மாதிரி தான் உங்கள் இன்ஃபர்மேஷன், உங்கள் நாலேஜ் எல்லாமே உங்கள் க்ரோத்துக்கு எகெயின்ஸ்டாகவே இருக்கும். ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு என்ன வேணுமோ இன்னைக்கு, அது ரிஸ்க்காக இருந்தாலும் சரி, தெரியோ தெரியலையோ, நமக்கு ஒரு டாஸ்க் வந்துச்சுன்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணி இறங்கி வேலையை பார்க்கணும். ஸோ இறங்கி வேலை பார்க்குறது இங்கே ஆள் இல்லை. ஒருத்தன் இறங்கி வேலை பார்க்குறான், அந்த இன்ஃபர்மேஷன் தெரியுதோ நாலேஜ் இருக்கோ இல்லையோ, ஆனால் கட்ஸாக துணிஞ்சு வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா, அதுதான் அவனுக்கு அந்த க்ரோத்தை கொடுக்குது, ப்ரொமோஷனை கொடுக்குது, ரிச் ஆகுறான், சக்ஸஸ் ஆகுறான். இதை நிறைய பேர் தெரியாமல் நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஒருவேளை இவன் வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, இவன் நம்மளோட ஸ்மார்ட்டாக இருப்பானோ, ஒருவேளை இவன் சக்ஸஸ் ஆகிட்டான், இவன் ஒரு நம்மளோட ஸ்மார்ட்டாக இருப்பான்னு நினைக்கிறாங்க. உங்களோட யாருமே இங்கே ஸ்மார்ட்டே கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் தான். ஆனால் யார் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறா, ரொம்ப யோசிக்காமல் ஸ்டூப்பிடாக இருந்தால் கூட செய்யணும். ஆக்ஷன் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த ஆக்ஷனை செய்யணும். நிறைய பேர் அந்த ஆக்ஷனை செய்யறதுக்கு முன்னாடி 1008 கேள்வி கேட்பாங்க. 1008 கேள்வி கேட்கும் போது நீ ஃபெயில் ஆகுற. நான் வந்து சேஃபாக பண்ணணும்னு பார்க்குறேன், நான் கரெக்டாக பண்ணணும்னு பார்க்குறேன். இங்கே சேஃபாக பண்ணுறது கரெக்டாக பண்ணுறதுலாம் கிடையாது. ஆன் டைமில் சொன்னதை செஞ்சியா, அதுதான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அதை செய்கிறதுக்கு தான் இங்கே ஆள் தேவை. அதை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உன்னை நோக்கி வரும். அப்படி இல்லைன்னா உன்னை நோக்கி எல்லாமே விலகி போயிடும். இதுதான் ரொம்ப சிம்பிள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒருத்தர் க்ரோ ஆகுறாரு, ஒருத்தர் வளர்றாரு, சக்ஸஸாக இருக்காரு அப்படின்னா அவரோட இன்ஃபர்மேஷன் அதிகமாக இல்லை, நாலேஜ் அதிகமாகலாம் கிடையாது. ஆனால் அவர் வந்து ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறான், ஸ்டூப்பிடாக இருந்தால் கூட செய்ய ரெடியாக இருக்கிறான், மற்றவங்களை பற்றி கவலைப்படலை, அன்னைக்கு டாஸ்க் அன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறான். ஸோ which means பெரிய விஷயத்துக்கு பெரிய நாலேஜ், பெரிய இன்ஃபர்மேஷனுக்கும் தேவை கிடையாது. துணிவு தான் முக்கியம். இறங்கி பண்ணுங்க. இறங்கி நீங்கள் ஒரு வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, மற்றெல்லாம் கவலைப்படாமல் பண்ணிட்டீங்கன்னா குரோத் உங்க கையில் இருக்குது. இதுதான் ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா.